என்னண்ணா இங்கே உட்காந்துங்கிற?
இந்த மாதிரி பிஸ்னஸ் நம்ம ஊர்ல இல்ல, இந்த உலகத்திலேயே கிடையாது. ரொம்ப ப்ராஃபிட்டபிளான ஒரே பிஸ்னஸ் இது மட்டும்தான். கப்பலில் வர கண்டெய்னர்லாம் நம்ம லீஸ்க்கு எடுக்கிறோம். சாதாரணமா இந்த கப்பல்லாம் வந்து இந்த உலகம் பூரா சுத்திட்டே இருக்கும், வருஷம் பூரா சுத்திட்டே இருக்கும். அதை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரெனோவேட் பண்ணுவாங்க அதெல்லாம் வந்து. ஸோ அதுக்கு தான் இன்வெஸ்ட் பண்றோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தோம்னாக்கா மாசத்துக்கு நம்மளுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் வருது இதுல. அதுவே நீங்க பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் போடுற அப்படின்னாக்கா அதுல வந்து முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் வரும். முப்பதாயிரம் ரூபாய் போட்டீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது உனக்கு, டபுளா வரும். ஆனா நீ இதுவே ஐம்பதாயிரம் போட்டீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வருது. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு கீழே அஞ்சு பேர் இருந்தாக்கா உங்களுக்கு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் சேலரி கிடைக்குது. இது மாதிரி வேற எதுலையுமே கிடையாது. நானே ஒரு ஆறு மாசமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்பதான் ப்ராஃபிட் பார்த்துட்டு இருக்கேன். இந்த வேலை செட்டு போறேன்னாக்கா அது காரணம் அந்த நேர்மையம் தான்.
தான். அப்போ அந்த ஐம்பதாயிரமே போட்டுரு. ஆ.
శ్రీనివాస శ్రీ వెం
நான் தான் முள்ளி முப்பத்த மாதிரி முப்பதாயிரம் ரூபாய் காலி பண்ணனா நீயுமா?
இன்னைக்கு மார்க்கெட்ல ஆன்லைன்ல நிறைய ஏர்னிங் பிளாட்ஃபார்ம் இருக்கு. அதுல ஒண்ணுதான் நம்மளுது. இதை விட ஒரு சூப்பர் பிளாட்ஃபார்ம்ல வேற எதுவுமே கிடையவே கிடையாது. எப்படி நம்ம ஊர்ல ரிலையன்ஸ் மோர் மார்க்கெட்லாம் இருக்கும், அதே மாதிரி ஃபாரின்ல இருக்கிறது தான் இந்த மால். இந்த மாலை தான் ஆன்லைன்ல லீஸ் போடுறாங்க. லீஸ் விடும்போது நிறைய பேருக்கு இது வந்து சேருது. ஸோ நிறைய ஃபண்ட் ரைஸ் ஆகிறதுனால நமக்கு பெரிய ப்ராஃபிட்டை திருப்பி தராங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டினா போதும், மாசத்துக்கு நம்மளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் தராங்க.
சத்தியமா காசு வேணுமா? ஹலோ ஹலோண்ணே, முப்பதாயிரம் காசு கேட்டிருந்தேன்ண்ணே, ஐம்பதாயிரமா கொடுத்துருங்க. அடுத்த மாதம் சேர்த்து ஐம்பதாயிரமா கொடுத்துட்றேன்.
శ్రీనివాస శ్రీ వెం.
எங்க அப்பா போல நிறைய காசு நான் பார்த்தேன், நீ பண்றியா?
ஆல்ரெடி ஒரு ஐம்பதாயிரம் லாஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. ஆன்லைனில் இதை விட பெஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் ஒன்று இருக்குது. இதை விட சூப்பர் வெப்சைட் வேறு கிடையவே கிடையாது. பேர் ஜாய்லோ. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சீலிங் ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ஆறாயிரம் வரையும் ஏர்ன் பண்ணலாம். நானே ஒரு ஆறு மாதமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கீழே டென் லெவலில் கமிஷன் எனக்கு வருது. ஒரு நாளைக்கு எனக்கு ஏர்னிங் மட்டும் த்ரீ தௌசண்ட் இருக்குது. ஆட்டோ பட் பார்ட் ஆஃப் டைம் தான். இதில் ஒரு நாளைக்கு சிக்ஸ் தௌசண்ட் வரையும் ஏர்னிங் தராங்க. இதில் இன்னும் பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா டென் லெவல் வரையும் கமிஷன் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்க்க வீடியோ பார்க்க நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு வீடியோக்கும் உங்களுக்கு காசு வரும். ஒரு ஒரு வீடியோக்கு கட் பண்ணி கட் பண்ணி அமௌண்ட் ஏர்ன் பண்ணிட்டே வரலாம். மந்த்லி இன் விட்ரா பக்காவாக இருக்குது. கம்பெனி பேருக்கு ஏற்ற மாதிரி ஜாயலோ, அதில் இருக்கிறவங்களும் ஹாப்பியாக தான் இருக்காங்க, எல்லாமே ஜாலியாக தான் இருக்காங்க. இங்கேயே நம்ம ஊர்லேயே ஆஃபீஸ் இருக்குது, டேரெக்டாக போய் பேசிக்கலாம். என்ன டவுட் வேணால் கிளியர் பண்ணி தருவாங்க. விட்ரா வரலையா அதுக்கான ரெஸ்பான்ஸ்னால் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் அங்கே கிளியர் பண்ணிவிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போயே ஐடி போட்டுருதுன்னா போட்டுருங்க. பெஸ்ட்டு அது ஆஃபர் ஒன்று இருக்குது. இது ஜாயலோ அப்டேட்டில் இருக்குதா? டேட்டு சொல்லையா? ஏய் இந்தம்மா டேய் பதினெட்டாயிரம் வரணும், அதனா வருமா? அதை வச்சு தான் ரோலிங் பண்ணி வண்டி டியூ கட்டிட்டுங்கிறேன். சரி, சர்வர் மெயின் மெயின்டெனன்ஸ் பார்ப்போம். ஓகே, அதை வச்சு தான் ரோலிங் பண்ணி வண்டி டியூ கட்டிடணும்னா வண்டி தூக்கிறோம் போல.
ஹலோ, அந்த பண்டி குருமா ஊற்றிட்டீங்களா? ஆ வந்துடுறேங்க வந்துடுறேங்க, ஒரு சின்ன வேலை, இதோ ஃப்ரெண்டு பக்கத்துல வந்துக்கிறேன். ஆ கூப்பிட்றேன். என்ன பிரபா வேலைலாம் நின்றுருக்குது போல இருக்குது, என்னாச்சு?
அதான் சைட் க்ளோஸ் பண்ணாங்களா ஜி, அமௌண்ட்டு தான் ப்ராப்ளம்.
ம் சைட்டு தான் பிரச்சனையா?
அதான் நினச்சி வெயிட் பண்ணுறேன்.
கேபிஓ செம்மையாக இருக்குது ஆன்லைனில், அதுதான் பெஸ்ட்டு கம்பெனி. நான் ஒரு ஆறு மாசமா பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தா காசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த இமேஜ் வருது, அதுக்கு வந்து நீ ரிவ்யூ போட்டாலே காசு, டாஸ்க் மாதிரி தான். டெய்லியும் வந்து ஒரே ஒரு டாஸ்க் தான். அது பார்த்தாக்கா ரெண்டாயிரத்தி நூறுரூவா போட்டோன்னா உனக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்றாங்க. ஆறாயிரரூவா போட்டோன்னா உனக்கு இரநூத்தம்பது ரூபா டான் வந்துடுது. சேலரிலாம் பக்காவாக வந்துட்டு தான் இருக்குது. ட்ரை பண்ண நல்லா தான் இருக்குது. நான் ஒரு ஆறு மாதம் நான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கே வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு.
விட்ராலாம் கரெக்டாக வருமா?
ஆ விட்ராலாம் பக்காவாக இருக்குது, அதெல்லாம் நீ யோசிக்க வேண்டியதே இல்லை, நீ ஃபீல் பண்ணுற அளவுக்கே இருக்காது.
ம்
நம்ம சைடில் தான் இப்போ ஒரு ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டு இருக்கு, அது அவரான் பேசிட்டு வந்தேனே, அதான் அதான் பண்ணு.
ம் ஓகே ஓகே.
நீ ஐடி போடுற எப்போ போட்டுடலாமா?
ஐடி என்ன ஆஃபர்?
இன்னைக்கு போட்டுரு, நல்லா இருக்குது. அது இல்லாமல் உனக்கே ஒரு எட்டு பேர் போட்டேன்னு வச்சுக்கேன், மாதம் உனக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் சேலரி தனியாக வந்துடுது.
ம் எட்டாயிரரூவா.
சேலரி வந்துடுது, ப்ளஸ் டெய்லி டாஸ்க் வந்துடுது.
ம்
அதெல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறமும் கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு நீட்டான company, K P O king of the company.
KP.
அது வந்து சூப்பராக இருக்கும். சார் ஆ ஆ சொல்லுப்பா.
ம் ஓகே.
கிரிப்டோ கரன்சியா? ஆ இன்வெஸ்ட்மெண்ட் பிளானா? எவ்வளோ? பத்தாயிரம் போட்டாக்கா முப்பதாயிரம் தராங்களா? ஆமாம், ஆள் சேர்த்து விட்டா தனியாக கமிஷன் கொடுக்குறாங்களா? நம்பிக்கையாக இருக்குமா? அவன் அவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறானுங்க. இருப்பா நான் பார்த்து நான் போட்டு விட்றேன். ஆ ஆ நம்ம ஆள் ஒருத்தர் இருக்காப்பா, ஆ அவரை போட்டு முடிச்சு விட்றேன். ஆ கூப்பிட்றேன்ப்பா. ஆ நம்ம ஆளுக்கு வந்து ஃபோன் போட வேண்டியது தான்.
ஐயோ வேலை செய்ய மாட்டேன்னா ஃபோனை முதல்ல வாங்கணும். அடுத்தது இந்த கிரிப்டோ கரன்சியில் போட்டு காசு வந்தோடனே ஒரு புது ஃபோன் வாங்கணும், அதான் நல்லாயிருக்கும். டைம் வர இவன் இங்கே இருக்கிறேன்னா கேட்டிருக்காது, அவ்வளோ தூரத்தில் இருக்கான். சரி, இவனுக்கு கேபிஓ போட்டுருவான், அந்த ஆளுக்கு கிரிப்டோவை போட்டுருவான், அதுதான் கரெக்டு. ஓகே பிரபா, அந்த ஐடி ஒரு சூப்பர் கிரிப்டோ கரன்சி சைட்டு. ஒரு இருபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணினாக்கா அஞ்சு வருஷம் கழிச்சு ஐம்பதாயிரம் வரும் உனக்கு. ஓகே, அது இல்லாமல் அந்த கிரிப்டோ கரன்சி என்ன ரேட் இருக்கோ எப்படியும் ஒரு பத்து மடங்கு ஏறும் சொல்லியிருக்காங்க. அந்த ரேட்டுக்கு உனக்கு வந்து ஒரு பெருசாக ஒரு ப்ராஃபிட் வரும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுறியா?
மரியாதையாக ஃபோனை வச்சிரு, சா வச்சிருவான்.
இது சா வச்சிருவியா? என்ன எப்படி பேசுறான்? சரி, செட் ஆக மாட்டான். நம்ம அந்த மைக் கேட்டு த்ரீ பண்ணலாம். மைக் கேட்டு த்ரீ தான் அடுத்த ஆப்ஷன்.
ஏற்கனவே வாங்கின கடத்துக்கே வட்டி கட்டிங்கிறேன், மறுபடியும் இன்னொன்னா.
கேபியும் கவுத்து விட்டான். இன்னும் அடுத்தது நிற்க விட்டாங்களே, இதுக்கெல்லாம் என்னதான் பண்ணுறது?
சின்னதாக போட்டு பெருசாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் எது புதுசாக வந்தாலும் சரி ஆறு மாதம் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது.